வாழ்த்துக்கள். இப்போ குடியரசு தினத்தையும் ஆளுநர் தினத்தையும் எப்படி வந்து நம்ம பிரிச்சு பார்க்கலாம்? நாமே நாம் நம்மை ஆளுகின்றது. குடியரசு தினத்தன்று கொடியேற்றுபவர்கள், ஏற்கக்கூடியவர்கள் எல்லாருமே நம்ம ஏற்றலாம், இந்தியர் ஒவ்வொருத்தரும். ஆனால் முக்கியமான இடங்களில் குடியரசு அன்று கொடியேற்றப்படுபவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆளுநர்கள் கொடியேற்றுவார்கள், முதலமைச்சர் கொடியேற்றுவார். இந்த டிஃபரன்ஸ் இருக்கு. சரி, இந்த கொடியேற்றுறது எப்படி இருக்கும்? குடியரசு தினம் அன்னைக்கு கொடி ஏற்றப்படும். அதாவது கீழே இருந்து கொடி மேலே ஏத்திட்டு பறக்க விடுவார்கள். சுதந்திர தினம் அன்னைக்கு அப்படி ஏற்ற மாட்டாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், கொடி மேலே இருக்கும், அதை அப்படியே பறக்க விடுவது மட்டும்தான் சுதந்திர தினம். இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இது வரைக்கும் சிலர் நோட் பண்ணிருக்கலாம், இல்லை நோட் பண்ணாமல் இருக்கலாம். குடியரசு தினம் அன்று கீழிருந்து மேல் நோக்கி கொடியை ஏற்றி பறக்க விடுவது தான் குடியரசு தினம். அதனால குடியரசு தினம் இல்லை, அந்த நாள்ல அப்படி கொடியேற்றுவாங்க. சுதந்திர தினம் அன்று கொடி கீழிருந்து மேலே ஏற்றப்பட்டிருக்காது, மேலே கொடி இருக்கும், அதை பறக்க விடுவார்கள். அந்த கயிறு இழுத்த உடனே அது பறக்கும். அப்போ இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸும் நிச்சயமா மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்றேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களே செய்கின்ற ஆட்சி மக்களாட்சி. இந்த மக்களாட்சி நம்ம இன்னைக்கு ஆளுகின்ற அளவுக்கு இருக்கோம்னா அதற்கு சுதந்திர போராட்ட வீரர்கள் தன்னுடைய இன்னுயிரை கொடுத்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள். சரிங்களா? அப்படி இருக்கும்போது அதை சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படின்ற கேள்விக்கு இன்னைக்கு நிறைய சிக்கல் இருக்கு. உண்மையிலேயே ஓட்டு உரிமையோடு தான் வாக்களிக்கப்பட்டு தான் ஒரு ஆட்சி அமைக்க முடியும்ன்றது அதுதான் நம்முடைய சுதந்திர தினத்தை குடியரசுன்ற இந்த விஷயத்தெல்லாம் நம்ம கொண்டு வந்தது நம்மை நம்மளே ஆளுகின்ற ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஓட்டு போடுறது அந்த பேப்பர்ல பேலட்ல இல்லை அப்படின்றாங்க. அப்போ வந்து எந்திரமயமாக்கப்பட்ட இந்த விஷயத்துல கம்ப்யூட்டர்ல போடும்போது அது மாறி போகுதுன்றாங்க. அப்போ அந்த இடத்துலயே நமக்கு ஒரு தலை சுத்தல் இருக்கு. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு விஷயம் தானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. சரி, ஹாப்பி ரிபப்ளிக் டேஸ்.
Thank you brother. Malaysia வணக்கம் பிரதர். ஸ்ரீகாந்த் ராசர் வணக்கம். செல்வம் மலேசியா வணக்கம் பிரதர். கார்த்திக் வணக்கம். சிங்மணி வணக்கம். கதிர் வணக்கம். எல்லாருக்குமே இனிய வணக்கம். இப்போ இந்த விஷயம் நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. எல்லா நாளும் இப்ப நம்ம வீட்டாண்ட ஒரு கம்பு வந்தா என்ன பண்ணிடுவோம்னா உடனே கொடி ஏத்தணும்னு நினைப்போம். அப்படி இல்லை, குடியரசு அன்று கொடி ஏற்றப்படும், சுதந்திரம் அன்று ஏற்றப்பட்ட கொடி பறக்க விடப்படும். இன்னைக்கு மேலே ஏத்திட்டு அது கையில பறக்கும். அன்னைக்கு வந்து கீழே இருந்து மேல் நோக்கி போவாது. சுதந்திர தினம் அன்னைக்கு மேல் நோக்கி இருக்கும். நம்ம வந்து குடியுரிமை பெற்று விட்டோம், மேலே இருக்கோம், அதை எடுத்த உடனே சுதந்திரம் மூச்சு சுவாசிக்கிறோம் அப்படின்றதுனால அதை பண்ணியிருப்போம். அதுதான் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி இது நேஷனல் ஆந்தம் எவ்வளவு நேரம் பாடணும் அப்படின்னு ஒரு வரமுறை இருக்கு. அந்த செகண்டுக்கு குறைவாவோ அதிகமாவோ பாடக்கூடாது. இந்த மூவர்ணங்கள் எதை குறிக்கிறது, நடுவில் இருக்கும் சக்கரம் எதை குறிக்கிறது, இதெல்லாம் நம்முடைய காலகட்டத்தில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். இப்ப அது நாளடைவுல அந்த அளவுக்கு தெரியாம இருக்கு. இப்ப குழந்தைகளுக்கு தெரியாம இருக்கு. அது என்னன்னா தேசப்பற்று குறைந்து விடும்ன்றதுதான் இதுல வருந்தத்தக்க விஷயம். இப்போ எந்திரமயமாக்கப்பட்டு மிஷினை போல ஓடிட்டு இருக்கிறதால தேசப்பற்று, அந்த கொடியினுடைய வர்ணம் எதற்காக கொடுக்கும், எதை குறிக்கிறது, ஒரு நாள் மட்டுமே நம்ம இதை கொண்டாடக்கூடிய விழாவாக மாத்திட்டோம். உண்மையிலே பார்க்க போனா நம்முடைய தமிழ் படங்கள்ல பார்த்தீங்கன்னா கப்பலுடைய தமிழ்ன்ற ஒரு படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். படம் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஸ்கூல்ல இதை கூட்டு போனாங்க. டாக்ஸ் ஃப்ரீ, வரி விலக்கு கொடுக்கப்பட்ட திரைப்படம். போயிட்டு வெளியே வரும்போது ஒரு நாட்டுப்பற்று, ஒரு ஒரு இறுகிய மனசு எவ்வளோலாம் பாடுபட்டிருக்காங்களா உண்மையில திரைப்படத்துல பார்த்தோம். நீயே குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் மனோஜ், நன்றி. லாசர் வாழ்த்துக்கள், நன்றி பிரதர். திவாகர் வணக்கம் பிரதர், எப்படி இருக்கேன்? ஸோ இதை வந்து நம்ம தேசப்பற்று, நம்ம நாடு, நம்ம சுவாசிக்கிறது சுதந்திர காற்று, இதற்காக எத்தனை பேர் தன் இன்னுயிரை கொடுத்தார்கள், தன்னுடைய சொத்து சுகங்களை இழந்தார்கள். அரசு புத்தகமாக வெளியிடுவது என்பது படிப்பதற்கு, ஓகேவா? அதை விஷுவல் ஆக்கி எல்லா பள்ளிகளிலும் போடும்போது அந்த குழந்தைங்களுக்கு தெரிய வரும். ஒரு சுதந்திரம் என்பது என்ன, முன்னோர்கள் எவ்வளவெல்லாம் தன் இன்னுயிரை கொடுத்திருக்கிறார்கள், ரத்தத்தை சிந்திருக்கிறார்கள், ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டிருக்கிறார்கள், அந்த போரிலே பல்வேறு சிக்கலுக்கு மத்தியில் எப்படியெல்லாம் இது கிடைத்ததுன்ற ஒரு வரலாறையும், இந்திய கொடியினுடைய வர்ணங்களையும் அதற்கான தன்மைகளையும் எடுத்து சொல்லி நம்முடைய நாட்டுப்பற்றை உருவாக்க வேண்டும். இந்த நாள்ல இருந்து இந்த ஒரு நாள் மட்டும் பார்த்துட்டு இந்த கொடியை எடுத்துட்டு சாக்லேட் கொடுத்துட்டு போறதா இல்லாமல் அப்படி இருக்கணும்ன்றது என்னுடைய ஆசை. என்னை போன்றவருக்கு இந்த எண்ணம் இருக்கும். அதற்கு என்னடா நீயே சொல்லலாமேனா, என்னால 10 பேர் சொல்ல முடியுமா? 100 பேர், 1000 பேர், லட்சம் பேர் சொல்ல முடியுமா? ஆனால் அரசு அதை குறும்படமாக எடுத்து ஒவ்வொரு தேச தியாகியை பற்றிய குறும்படங்கள் எடுத்து இதுல சவுத்து, நார்த்து, இஸ்லாமியர், ஹிந்து என்ற பாகுபாடு இல்லாமல் உண்மையிலே சுதந்திரத்துக்கு பாடுபட்ட அனைத்து தேச தலைவர்களையும் படமாக்கி குறும்படமாக்கி ஒவ்வொரு தலைவர்களும் எவ்வாறு பாடுபட்டார்கள், எப்படி தன்னுடைய போராட்டத்தை நடத்தி சென்றார்கள் என்ற விஷயத்தெல்லாம் பள்ளியில் போட்டு காட்டினா அந்த குழந்தைங்களுக்கு ஒரு நாட்டுப்பற்று வரும். அந்த நாட்டுப்பற்று வலியுறுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இல்லாமல் எல்லா நாட்களிலும் என்னுடைய தாய்நாடு, இது என்னுடைய மண், இது என்னுடைய தேசம் என்ற ஒரு பற்றுதல் வருவதற்காக அந்த மாதிரி வீடியோ பண்ணணும். அப்போ அரசு ஏன் பண்ணணும் அப்படின்னா, அரசு தான் இதை ஆணை பிறப்பிக்க முடியும். பள்ளியில் கண்டிப்பா போடணும். இப்ப நேஷனல் ஆந்தம் போடுறோம் அப்படின்றது கட்டாயம் அப்படின்ற மாதிரி இது நம்முடைய தலைவரை பற்றி பள்ளி மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆணையாக பிறப்பிக்க முடியும். அப்போது எல்லோருக்கும் கொண்டு சேர்க்க முடியும். நாட்டுப்பற்று மிக முக்கியமானது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நாட்டை நேசிக்க வேண்டும், தன் நாட்டை பற்றி தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்ற பல விஷயங்களை அரசு குறும்படமாக்கி பள்ளிகளில் ஒளிபரப்பு செய்தால் நிச்சயமாக நாட்டுப்பற்று வரும். இல்லைன்னா இந்த ஒரு நாள் நம்ம சாக்லேட் கொடுத்துட்டு கொடியை ஏற்றிட்டு போயிடுவோம், இந்த ஒரு நாள் பேசிட்டு போயிடுவோம், அதான் நடக்குது. ஆனால் நம்ம வந்து நான் இந்தியன் பெருமை கொள்கிறேன், நான் இந்தியனாக பிறந்தது எனக்கு பெருமையாக இருக்குது, என் நாட்டில் நான் வாழ்வதை பெருமையாக இருக்கிறது, என் நாட்டிற்கு இணை எதுவும் இல்லை அப்படிலாம் நம்ம பேசணும்னா அது நமக்கு வந்து வீட்டில இருந்தும் சரி பள்ளியிலிருந்தும் சொல்லி கொடுத்தாங்க. இப்ப இருக்கிறவங்களுக்கு பெரிய விஷயமா அது போகாத காரணம் அதை கொண்டு சேர்ப்பதில்லை. அப்புறம் நாட்டுப்பற்று எப்படி இருக்கும்? அதனால அது கொண்டு சேர்க்கணும்ன்றது என்னுடைய அவா.
இப்ப போராளிகள் அப்படி எடுத்தீங்கன்னா, நம் முகம் தெரிந்த போராளிகள் இருக்காங்க, முகம் தெரியாத போராளிகள் இருக்காங்க. இப்போ ஒருத்தர் தலைமையில போராட்டம் நடக்கிறதா அந்த ஒருத்தர் தான் நம்ம காட்ட முடியும். மீதி நிறைய பேர் இருந்திருக்காங்க, அவங்களெல்லாம் காட்ட முடியாது. தலைவராக ஒருவர் நின்று தொண்டராக பலர் பாடுபட்டு தான் வாங்கியிருக்காங்க. அதனால எல்லாரையும் காட்ட முடியுமான்னா அது கஷ்டம். பாரதியார் தன்னுடைய பாடல் வரிகளால் புரட்சியை ஏற்படுத்தினார். என்றால் பாரதியார் அவர்கள் சொன்ன புரட்சியை கேட்டு பலர் வந்தார்கள்னா அந்த எல்லாரையும் நம்ம காட்டுறது கஷ்டம். இப்படி தேச தலைவர்கள், இந்த நாட்டிற்காக உழைத்த, உண்மையாக உழைத்த தலைவர்கள், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறையும் இந்த தேசத்திற்கு அவர்கள் பட்ட கஷ்டங்களையும் குறும்படமாக்கி பள்ளியில் ஒளிபரப்ப வேண்டும். அந்த பள்ளி மாணவர்கள் பார்த்து என் நாடு எப்படி இருந்தது, இப்போது நான் எப்படி இருக்கிறேன். திரைப்பட பாடல வரும், நாடு என்ன செய்தது நமக்கு என்று கேள்விகள் கேட்பது எதற்கு, நீ என்ன செய்தாய் எதற்கு அப்படின்னு வந்து புரட்சி தலைவர் அவர்களுடைய பாடல்ல வரும். இப்போ அந்த பற்றுதல் இல்லாம போனது காரணம் என்னன்னா, ஓ என்னையா இது அப்படின்னு ஒரு சலிப்பு வந்துச்சு. ஆனால் இது இன்றைய அரசியலாகட்டும் அல்லது இந்த சூழ்நிலையில் வேணாலும் அது இருக்கலாமே தவிர, நாட்டுப்பற்று என்பது வேண்டும் எல்லாருக்கும். இன்றைய அரசியல் சூழ்நிலை மாறுப எப்படி வேணா போகலாம். ஆனால் நாட்டுப்பற்று என்பது கட்சிகள் மாறலாம், அரசியல் மாறலாம், எதுவும் மாறிக்கொண்டு போகலாம். ஆனால் நம் முன்னோர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள், அவரை நினைவு கூர்ந்து மக்கள் இந்த நாட்டை பேணி காக்க வேண்டும். நாட்டுப்பற்று அரசு நிச்சயமாக ஒவ்வொரு தலைவரை பற்றியும் சுதந்திர போராட்ட வீரர்கள் யாரெல்லாம் தெரியுமோ, யாரை பற்றியெல்லாம் வரலாறு தெரியுமோ அவர்களை படம் பிடித்து இன்று இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கும் இளைஞர்களுக்கும் படமிட்டு காட்டினால் நிச்சயமாக நாட்டுப்பற்று வரும். இது இந்தியாவில் மட்டும்தான் நம்ம ஃபிளாகை வந்து ரொம்ப லவ் பண்ணுவோம். இப்போ மேலை நாட்டில் பார்த்தீங்கன்னா அதை சட்டையாக தச்சு போட்டுப்பாங்க, அதை வேற வேற பயன்பாடுக்கு வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம நாட்டில் மட்டும்தான் ஃபிளாகாவே பயன்படுத்தணும் அப்படின்னு. அதுக்கு சில வரையறுக்கப்பட்ட விஷயங்கள் இருக்கு. எத்தனை மணி வரைக்கும் கொடி பறக்கலாம், ஒரு கம்பத்தில் உயர பறந்தால் என்ன, நடுவில் பறந்தால் என்ன, ஏன் ஏற்ற வேண்டும், அதை எவ்வாறு மடித்து வைக்க வேண்டும், எத்தனை மணிக்கு மேல் அது பறக்க கூடாது, யாரெல்லாம் பயன்படுத்தலாம், அப்படிலாம் பல விதிமுறைகளும் வரையறுக்கப்பட்ட விஷயங்களும் இருக்கு. அது எதுவுமே நமக்கு தெரியாது. இப்போ இன்று இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. நிறைய மெசேஜ் வருது. மெக்கானிக் காணொலி தொடர்ந்து வருமா? முடிந்தவரை போடுற தவறு இடையூறு செய்யாமல் இருந்தால் போதும், நம் நாடு தானா முன்னேறி செல்லும். நல்ல கருத்து நண்பா. உண்மையிலேயே பல இடையூறு வந்துட்டு தான் இருக்கு. Your acting super, thank you. நன்றி பிரதர். இடையூறு இல்லைன்னா முன்னேறுவோன்றது உண்மை. ஆனா இடையூறு வரும் பிரதர். அது ஒரு கருப்பு வெள்ளை என்று இருக்கும், இருட்டு என்றால் வெளிச்சம் ஒன்று இருக்கும், இன்பம் என்று இருந்தால் துன்பம் ஒன்று இருக்கும்னுவாங்க இல்லையா? அது மாதிரி இடையூறு வரதான் செய்யும். அதை தாண்டி தான் போக வேண்டியிருக்கு. அந்த இடையூறு வெளிநாட்டவரால் இருந்தா பரவாயில்ல, எதிர்த்து போரிடலாம். உள்ளுக்குள்ளேயே இருந்தாதான் அது கஷ்டமா இருக்கு. எம்ஜிஆர் அவர்களுடைய பாட்டுல, அந்த பாட்டுல என்னன்னு சொல்லுவாங்க, நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நலம் என புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா. மலையில் பிறந்த நதியால் மக்கள் தாகம் தீர்ந்தது, கொடியில் கனிந்த கனியால் அவர் பசியை தணித்தது, செடியில் வளர்ந்த மலரால் எங்கும் வாசம் திகழ்ந்தது, அன்னை மடியில் பிறந்த உன்னால் என்ன நன்மை கிடைத்தது அப்படின்னு அந்த பாடல்கள் வரிகள்ல வரும். தேசப்பற்று, தாய்நாடு என்ற ஒரு மனப்பான்மை நமக்கு வர வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு பல்வேறு சிந்தனைக்குரிய திரைப்பட பாடல்களும் இருக்கலாம், திரைப்பட பாடல்களும் இருக்கிறது. மற்றும் நம்முடைய தேச தியாகிகள் எழுதப்பட்ட கருத்துக்களையும் பாடல்களும் பார்க்கலாம். அதை இன்றைய இளைஞர்கள் மத்தியில் கொண்டு செல்றோமான்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. அதனால அதை கொண்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்தா வைக்கிறேன். ஏன்னா ஒரு விழாவா இதை வந்து ஒரு நாள் மட்டுமே கொண்டாடி விட்டு செல்லுகின்ற விஷயம் அல்ல.
அப்படி சென்றாலும் கூட இந்த மண்ணில் பிறந்தவர்கள் எந்த நாளுமே என் நாட்டை நேசித்து கொண்டிருக்க வேண்டும். இந்த ஒரு நாள் கொண்டாட்டமா இருக்கலாம், நேசிப்பது என்பது எல்லா நாளிலுமே இருக்கணும். இது என் தாய்நாடு, என் தாய் திருநாடு அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவங்க மனசுல வர வைக்கணும். அதை தோற்றுவிக்க அரசு முன் வந்து அனைத்து பள்ளிகளிலும், அரசு பள்ளி மட்டும் இல்ல, தனியார் பள்ளியா இருந்தாலும் அதுலயும் இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஆணை பிறப்பிக்கலாம். இந்த வந்து குறும்படத்தை நீங்க போடணும். அதாவது இதுல நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டுன்னு பிரிவினை இல்லாமல் எல்லாருடைய குறும்படமும் எடுத்து எல்லாத்தையும் பதிவு பண்ணணும். அது வந்து பிரிவினை எப்படின்னா, அவங்க தான் கஷ்டப்பட்டாங்களா, நான் கஷ்டம், எல்லாரும் கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ வ.உ. சிதம்பரம் பிள்ளை, பாரதியார், கொடிகாத்த குமரன், அப்படி நீங்க இந்த சவுத்து மட்டுமே ஃபோக்கஸ் பண்றது இல்லை. சர்தார் வல்லபாய் பட்டேலாக இருக்கலாம், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸாக இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் என்றால் அவர்களுடைய அனைவருடைய படங்களையும் அவர்கள் பற்றிய விவரங்கள் அடங்கிய குறும்படங்களை எடுத்து பள்ளியில் ஒளிபரப்பி மாணவர்கள் மத்தியில் இந்த நாட்டு பற்றையும் தேசப்பற்றையும் உருவாக்க வேண்டும். நான் வாழ்வது என் தாய் நாட்டில், நான் நேசிப்பது என் நாட்டை. இந்த மண்ணில் பிறந்ததற்கு நான் பெருமை அடைகிறேன். இந்த மண்ணில் பிறந்த நான் இந்த மண்ணிற்கு பெருமை சேர்ப்பேன் என்ற பல விஷயங்கள் இந்த இளைஞர்கள் மாணவர் மத்தியில பதியணும். இன்னைக்கு போய் ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க, இந்தியா சார்பா ஒரு ஒரு தங்கப்பதக்கம் வென்றால் நமக்கு எவ்வளவு பெருமைன்னு நினைக்கிறோமோ, இது ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு துறையில் சிறந்து விளங்க வேண்டும், அல்லது என் நாட்டுக்கு நான் ஏதாவது செய்ய வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான அன்பான வேண்டுகோள். அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்குமே இந்த நல்ல நாளிலே உங்களால் முடிந்தவரை இதை பற்றிய விவரங்களை உங்களால் முடிந்தவரை எடுத்துச் சொல்லுங்கள். இந்த ஒரு நாள் சொல்லிவிட்டால் போதாது, 365 நாள் சொல்லிட்டு இருக்க முடியாது. அப்போ இது அரசு தான் இதை கொண்டு சென்று தேசிய கீதம் பாடுவதைப் போல தேச தலைவர்களை பற்றிய குறும்படங்களை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் ஒளிபரப்ப வேண்டும். பாடநூல்களில் கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் குறும்படங்களாக எடுக்க வேண்டும். படிப்பினை என்ற ஒன்று இருந்தாலும் கூட விஷுவலா வீடியோவா பார்க்கும்போது அது அநேக விஷயத்தை நம்ம கொண்டு சேர்க்கணும். இது வந்து செக்கு இழுத்த செம்மல் அப்படின்னா வார்த்தை அளவில் இருப்பது செக்கு இழுப்பதை போல ஒரு வீடியோ பார்த்தா நமக்கு வலிக்கும். ஐயோ இப்படிலாம் கஷ்டப்படுத்துனாங்களா, தன்னுடைய பூட் காலால மிதிச்சாருன்றாங்க. அது கேட்கும் போதே வலிக்குது. அதை வந்து பிக்சரா யோசித்து பாருங்களேன். இப்போ படமா பார்த்தோம்னா நமக்கு எவ்வளவு ஒரு கோபமும் எண்ணமும் வரும். அந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ணா நல்லா இருக்கும்ன்றது. பாரதம் வாழ்க. நன்றி பிரதர். இளங்கோ பிரதர் நன்றி. அனைவருக்குமே நன்றி. வீட்டுக்கு ஒரு மரம் நட வேண்டும், நல்ல சிந்தனை சொன்ன அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி. மறுபடியும் இன்னொரு லைவ்ல சந்திக்கிறேன். டேக் கேர், பாய் அனைவருக்குமே.